மார்னிங்கே இன்றைக்கி கிளைமேட் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து திண்டுக்கல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். மண்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான் இது. காலையில் மணி பிளான்ட்டை பார்த்துட்ருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு படி வாசல் எல்லாமே கூட்டிகிட்டு இருந்தேன். நான் எப்போவுமே 6:30க்கெலாம் எந்திரிச்சிருவேன். சில நேரம் 7:30 மணி 8:30 மணி அந்த மாதிரி டைமில் முன்ன பின்ன லேட் ஆகும். ஆனால் இப்போல்லாம் மேரேஜுக்கு அப்புறம் கொஞ்சம் ஏர்லியராக எந்திரிச்சு பழகிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் கரண்ட்டும் இல்லை, ஃபுல் ஷடவுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் முன்னாடியே மோட்டர் எல்லாமே போட்டு வச்சாச்சு. ஏன்னா நமக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப அத்தியாவசியமானது, அது இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அதனால் போட்டாச்சு. அப்புறம் காலைல எந்திரிச்சோடனே ஐஸு பேபி ரெண்டு பேர்த்தையுமே வெளியில் பெல்ட்டை அவுத்து விட்டா அவங்க வெளியே போய் விளையாண்டுட்டு வருவாங்க. விளையாண்டுட்டு அவங்க வந்து வெளியில் அவங்க போய் விளையாண்டா, வெளியே போய் சுற்றினா தான் அவங்களுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் முன்னாடியெல்லாம் நாங்கள் பெல்ட்டு போட்டிருந்தோம். இப்போ வந்து எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி தான் வெளியே அனுப்புகிறோம். இந்த பார்த்திங்களா எப்படி உட்காந்துருக்கான்னு, இவன் பேர் தான் பேபி. அப்புறம் நான் எங்கள் ஊர் சந்தை, வார சந்தையில் வாங்கின செடி, சாமந்தி செடி. இது வரைக்கும் அது ஒரு, அதாவது ஸ்டார்டிங்கில் வந்து நிறைய பூ பூத்துருந்துச்சு. இப்போ வந்து எந்த பூவுமே பூக்கலை, எல்லாமே ஒரு 5-6 பூக்கிட்ட பூத்துருந்துச்சு. இது எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்ன போடணுன்ற எந்த இதுவுமே எனக்கு இந்த செடிங்களை பற்றி நாலேஜ் எதுவுமே எனக்கு தெரியாது. அதனால் நான் எதுவுமே போடலை. ஸோ கீரையும் வச்சுருந்தோம். கீரை வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க, தண்டு வச்சா வளர்ந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கேன். அதனால் தண்டு வச்சு அதுவும் ஒரு 10-15 நாள் இருக்கும். அது கொஞ்சம் நல்லா வளர்ந்துக்கவும் ஏற்கனவே நாங்கள் கீரை வாங்கியிருந்தோம், சிறுகீரை. அதோடு இதையும் போட்டு வச்சிடலான்னு சொல்லி எங்கள் அம்மா இதையும் கட் பண்ணிட்டோன்னு சொன்னாங்க. அதனால் என் சிஸ்டர் கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கட் பண்ணும் போதே இந்த பேபி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எல்லாமே கீரையெல்லாம் ஆஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கீரை கூட்டு தான் எங்கள் அம்மா பண்ண போகிறாங்க. என் சிஸ்டர் சொல்லிச்சு வாரத்தில் 2 தடவை கீரை சாப்பிட்ணும். அதனால் இன்றைக்கி கீரை வாங்கியிருந்தோம். நேற்று வந்து சண்டே சந்தை, அதனால் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தோம் கீரை, சிறுகீரை. இந்த பேபியும் ஐஸும் 2 பேரும் வெளியே போய் கரெக்டான போய் பிடிச்சிட்டு வந்தானுங்க. அதனால் எங்கள் அம்மா கட்டி போட சொல்லி கட்டி போட்டாச்சு. மறுபடியும் மறுபடியும் வெளியே போகிறேன்னு ஒரே சவுண்டு. அதனால் சரி போங்கடான்னு சொல்லி அவுத்து விட்டாச்சு 2 பேரையும்.
எங்களுக்கு வந்து ஒரு பயம், வெளியே போயிட்டு வந்து இவன் எதாவது பிடிச்சிட்டு வந்துடுவானோ அப்படின்ட்டு. இப்போ தான் நாங்கள் ஒரு 2 வீக்ஸாக தான் அவனை இந்த மாதிரி வெளியவே விட்டுறோம். இல்லைன்னா பெல்ட்டு போட்டு கட்டி தான் வச்சுருப்போம். அதனால் வெளியே போய் விளாண்டுட்டு இருந்தான். நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஃபில்ட்ரு கிடையாது. அதனால் நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி வாட்டர் வந்து வெளியே தான் வாங்குவோம் எப்போவுமே. டெய்லியுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். இந்த மல்லிகைப்பூ செடி பார்த்திங்கன்னா இதுவும் சந்தையில் வாங்கினது தான். ஆக்சுவலாக எனக்கு செடியெல்லாம் வைக்கணுன்ற எந்த ஐடியாவும் இல்லை. இருந்து ஒருத்தவங்க ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி 2 செடி கொடுத்தாங்க எங்களுக்கு. அது எங்கள் தோட்டத்தில் போய் வைக்கலான்னு சொல்லி நினச்சது தான். ஆனால் வீட்டில் செடி இல்லைன்றதுக்காக நான் அந்த வாளி, அப்புறம் குடத்தோட பழைய குடங்கள் இருந்துச்சு, அதை அறுத்து வச்சுருந்தேன். சரி சந்தைக்கு போகவும் இந்த செடிகளை பார்க்கவும் எனக்கு சரி வாங்கி வச்சுக்குவோம், இது தொட்டியில் வச்சாலும் வளரும்னு சொல்லி அந்த விற்கிறவர் சொன்னார். அதனால் வாங்கி வச்சு இது ரொம்ப நாள் ஆச்சு வச்சு. நானும் சரி அவ்வளோதான், அது இனிமேல் வளராது, ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி இருக்குன்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு 3 முட்டுகள் மாதிரி விட்டுருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி ஓகே கொஞ்சம் மெதுவாக தான் வளரும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நேற்று ஃபுல்லாக வீடு க்ளீனிங் பண்ணுற வேலை தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். ஒற்றை அடித்து வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் ஒற்றை அடித்து க்ளீன் பண்ணுவோம். டெய்லியும்லாம் ஒற்றை அடித்து டெய்லியும்லாம் வீடு துடைக்கிறது அந்த வேலைலாம் இல்லை. Weekly once தாங்க நாங்கள் எப்பயுமே பண்ணுறது. ரொம்ப ஏதாவது இந்த பூனைகள்னாலேயோ இல்லை ஏதாவது கீழே சிந்திருச்சுன்னா அப்போ தான் அடிக்கடி துடைக்கிற மாதிரி வரும். அதனால் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லேருந்து எல்லாமே, டிவியில், பிரிண்டர், லேப்டாப்பு எல்லாமே தொடச்சாச்சு. எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. நான் வந்து எந்த கொலின் அந்த மாதிரி எந்த சோப்பு தூள் அதெல்லாம் போட்டுலாம் நான் எப்போவுமே துடைக்க மாட்டேன். ரொம்ப ஸ்டெயினாக ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, ரொம்ப வராத விடா புடியாமல் இருந்துச்சுன்னா மட்டும்தான் ஏதாவது ப்ரஷ் போட்டு சோப் போட்டு தேய்க்கிறது. அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ அதனால் க்ளீன் பண்ணியாச்சு. எங்களது குட்டி ஃப்ரிட்ஜு தான், பெரிய ஃப்ரிட்ஜு கிடையாது, சின்ன ஃப்ரிட்ஜ் தான் எங்களுக்கு வந்து போதும். எங்கள் வீட்டில் வந்து மொத்தம் 3 பேர் தான். அதனால் இது எங்களுக்கு ஓகேன்றனால தொடச்சாச்சு. தொடச்சி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நான் எப்போவும் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு தான் தொடப்பேன். எனக்கு ஒரு பயம் எதுவும் ஷாக் அடிச்சிருமோ அப்படின்ட்டு. அதெல்லாம் ஆஃப் பண்ணி எல்லா இடத்தையும் தொடச்சிட்டு, பிரிண்ட்ரு இருக்குது, ஜெராக்ஸ் மிஷின் எல்லாமே இருக்குது, அதையும் தொடச்சிட்டு அதுவும் உள்ளெல்லாம் ரொம்ப தூசியாக இருந்ததுனா அதையும் குட்டி ப்ரெஷ்ஷை வச்சு எல்லாத்தையும் வச்சு க்ளீன் பண்ணி தொடச்சிட்டேன்.
ஆக்சுவலாக நான் எடுக்கிற வீடியோ பார்த்திங்கன்னா நான் நார்மல் ரெட்மி ஃபோனில் தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே நான் இந்த ஃபோனில் தான் எடுக்கிறேன். ஈவன் தோ எனக்கு வந்து கையில் வந்து தான் நான் எப்போவுமே எடுக்கிறேன். என்னோடய அந்த கவர் பண்ணிலாம் எனக்கு வீடியோ பற்றி எடிட்டிங்கோ மற்றது எதுவுமே எனக்கு வந்து அந்த ஐடியாஸ் எதுவுமே தெரியாது. இனிமேல் தான் ஒவ்வொன்றா நான் கற்றுட்ருக்கேன். ஸோ எங்கள் அம்மா வந்து பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் பார்த்துட்ருந்தாங்க. நான் தான் கழுவுவேன். இன்றைக்கி அவங்க கழுவுனாங்க, நான் வீடு க்ளீன் பண்ணனால. ஸோ எனக்கு எப்படி எடிட் பண்ணணும் அப்படின்ட்டு கூட நான் ஒவ்வொரு வீடியோ பார்த்து தான் கற்றுருக்கேன். VN அப்படின்ற ஆப்பில் வந்து நான் எடிட் பண்ணுறேன். ஆனால் எனக்கு என்னவோ அந்த ஆப்பில் வந்து நான் எடிட் பண்ணும்போது நல்லா கிளியராக இருக்குது. பட் அதை அப்லோட் பண்ணும் போதோ அதை சேவ் பண்ணும் போதோ வந்து ரொம்ப நார்மலாக ரொம்ப கிளியராக இல்லை வீடியோ. அதனால் நான் வந்து இன்ஷாட்லேயே எடிட் பண்ணுறேன். இப்போ கூட பார்த்திங்கன்னா என் கிட்டக்க நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கும் போதே என் பேபி வந்து சவுண்டு போட்டுட்ருக்கான். கிட்டக்கு வந்து என்ன பண்ணுற ரூம்குள்ளே அப்படின்னு வந்து பார்க்க வந்துட்டான். அப்புறம் வராண்டாவில் இருக்க இடத்துலலாம் க்ளீன் பண்ணி ரேடியோ இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஈர துணியால் வச்சு டேபிள்லாம் தொடச்சாச்சு. இந்த டேபிள் பார்த்திங்கன்னா நாங்கள் மொபைல் ஷாப் வச்சுருந்தோம். அதோட டேபிள், செராக்ஸ் மிஷின் எல்லாமே எங்கள்கிட்ட அப்படியே இருக்குது. இதை பார்த்திங்கன்னா எப்படி பேபி இன்னொரு தீவை ஐஷு வந்து எப்படி படுத்திருக்கா பாருங்கள். நான் வேலை பார்த்துட்ருக்கதை உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கா. அதெல்லாம் அந்த மிஷின்லாம் வச்சுருந்தேன். ஸோ எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு அப்புறம் வராண்டா மட்டும் ரொம்ப இவங்க அந்த இடத்துல சுற்றிட்டே இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்கும்னு சொல்லி எப்போவுமே டெட்டால் போட்டு டெய்லியுமே இந்த மாதிரி மாறு வச்சு தான் கழுவுவேன். இங்கெல்லாம் துடைக்கலாம் முடியாது, ஏன்னா சிமெண்ட் தரன்றனால அப்படி தான் கழுவுனா தான் சரி வரும்ன்ட்டு டெட்டால் போட்டு தான் கழுவுவேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கனக்குள்ளே தான் இருக்காங்கிறதுனால அப்படியே பண்ணுறது. காலைல ராகி சேமியா செஞ்சுருந்தாங்க எங்கள் அம்மா என் ஹஸ்பண்ட்காக. அதில் இருந்துச்சு, நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். அடுத்து சரி கரண்ட்டு போனாலும் போயிடும் அப்படின்ட்டு நான் வாஷிங் மிஷினில் துணியாக போட்டு துவைச்சிட்ருந்தேன். சரி, ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அதிகமான துணி, அப்போ கரண்ட்டும் இல்லை, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதனால் கையில் துவைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் சரி இந்த தடவை கொஞ்சமாக இருக்கும்போது மிஷினில் போட்டுறான்னு சொல்லி துவைச்சாச்சு. அப்போ பார்த்திங்கன்னா அந்த பேபியும் என் கூடவே மாடிக்கு வந்துட்டான். மாடிக்கு வந்து எட்டி பார்த்துட்டு இருந்தான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி. நான் எங்கே போனாலும் இந்த பிள்ளைங்களும் வந்துடுவாங்க. என் ரெண்டு பிள்ளைங்களுமே மாடிக்கு வந்துடுவாங்க. வந்து என் கூட நின்று பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன பார்க்குறேனோ அதை பார்த்துட்டு இருப்பாங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம போன இடத்துக்குலாம் இவங்க வந்துடுவாங்க. ஸோ இவங்க கூட கொஞ்சம் பொழுது போகும். கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்ல மழை வர மாதிரி இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து மழை வரல.
அதுக்கு மேலே என்னால் ஜூம் பண்ண முடியல. ஜூம் பண்ணால் வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால் இவ்வளோ தூரம் மட்டும்தான். இது எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க தெரிகிற ஒரு மலையில் தான் ஜூம் பண்ணேன். அதனால் எனக்கு நார்மல் ரெட்மி ஃபோனில் நான் எடுக்கிறனால எனக்கு அவ்வளோதான் ஜூம் பண்ண முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.